வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற unboxing பார்த்தீங்கன்னா கெகோ wallet and belt combo பற்றி பார்க்க போகிறோம். belt அண்டு wallet இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு தராங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு எப்படி தர முடியுதுன்னு தெரியல. ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருந்தாங்க இது. சரி ஓகே, நம்ம ஒரு belt வாங்கினாலே நூறுரூபா ஆகிடும். வேலட்டும் ப்ளஸ்ஸு இந்த பெல்ட்டும் ஒர்த்தான்றதை இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும். பாருங்கள், இந்த இது பிஎம்டபிள்யூ வேலெட்டுன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இதை நம்ம வெளியில் போய் வாங்கினாலும் மினிமம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். அது கம்மி வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. நல்ல லெதர் மாதிரி தான் தெரியுது. லெதர் இல்லை, லெதர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் லெதர்னு தான் போட்டிருக்காங்க. ஒரு மைல்டான லெதராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை கார்டு வைக்கலாம்? ஒன் டூ த்ரீ ஃபோர், இங்கே ஒன்று ஃபைவ்னு வச்சுக்கிட்டாலும் கேஷ் வைக்கிறதுக்கு அடுத்தது. ஓகே, இது ஒன் ஃபிஃப்டி த்ரீக்கு எனக்கு ஒர்த்து மாதிரி தான் தெரியுது. பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ்ஸு பெல்ட்டை பார்ப்போம். belt பாருங்கள், கன்ஃபார்மாக ஒர்த்து தான் என்னை பொறுத்த வரைக்கும். இங்கே பாருங்கள், லெதர் belt மாதிரி தான் தெரியுது. மடக்குனா கிராக் விழுமா அப்படின்னு பார்த்தேன். கிராக் எதுவும் விழலை. நோ ப்ராப்ளம், கன்ஃபார்மாக வாங்கலாம். இது மஸ்ட் பை ப்ராடக்ட் தான், அதனால் கண்டிப்பாக வாங்கலாம். தாராளமாக நல்ல ஒர்த்தாக தான் இருக்குது. நம்ம அடுத்த அன்பாக்சிங்கில் பார்ப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். நன்றி.